சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்துட்டு இருக்க இலக்கியா சீரியல்ல நடிகை பிந்துக்கு பதிலாக இப்போ சாம்பவி அவர்கள் தான் நடிக்க போறாங்க. இதை தொடர்ந்து அவங்க இதை பத்தி சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இலக்கியா சீரியல்ல ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற நிலையில திடீர்னு பிந்து அவர்கள் இந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்க. மேலும் இப்போ அடுத்த இலக்கியாவா நடிகை சாம்பவி தான் நடிக்க போறாங்க. இந்த நிலையில இதை பத்தி நடிகை சாம்பவி அவர்கள், எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. ஆல்ரெடி நான் மெயின் லீடா கயல் ரீமேக்கான சாதனா சீரியல்ல நடிச்சிருக்கேன். ஆனா இப்போ ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல நம்பர் 1 சீரியல்ல நான் நடிக்க கொடுத்து வச்சிருக்கணும். உடனே உங்களால என்னை இலக்கியாவா ஏத்துக்க முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இலக்கியாவா நடிகை பிந்து அவர்கள் ரொம்பவே நல்லா நடிச்சு உங்க மனசுல பெரிய இடத்துல இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் அவங்கள விட்டுட்டு என்ன இலக்கியாவா ஏத்துக்க கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நான் என்னோட பெஸ்ட்டை கொடுப்பேன். உங்க மனசுல கண்டிப்பா இலக்கியாவா ஒரு இடத்தை பிடிப்பேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்க சப்போர்ட் எனக்கு ரொம்பவே முக்கியம், அதை எனக்கு நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. மேலும் இவங்க தான் புது இலக்கியான்னு சொன்னதும் பல ரசிகர்கள் இலக்கியாவா பிந்து அவர்கள் மட்டும்தான் சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை சாம்பவி அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் புது இலக்கியாவா இவங்க நடிக்க போறதை பத்தியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.